எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வெயிட் லாஸ் குரூப்ல மீட்டிங், இது ரெண்டாவது ஃபீட்பேக் மீட்டிங். நம்ம போன மீட்டிங்க்கு அப்புறம் இப்போ நிறைய பயிற்சிகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பயிற்சிகள் சொல்லியிருக்கோம். அதில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு அந்த ஒவ்வொரு டாபிக்லையும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேதிக்கு ரெண்டு தடவை எடுத்து சொல்லியிருந்தேன், எல்லாரும் எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் யா ரெண்டு பேதி எடுக்காம பெண்டிங் ஏதாவது இருக்கா யாருக்காவது?
எடுத்தாச்சு பிரதர்.
ஓகே. அடுத்து நம்ம சாப்பிட்ற பழக்கம், தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வந்து கொஞ்சம் மாற்றிருக்கோம். அதில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக நம்ம ரெண்டு மூணு வாரமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த பழக்கத்தை மாற்றினதுல உங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் உங்களால் ஃபீல் பண்ண முடியுது?
வயிறு லேசா மாறி இருக்கு பிரதர்.
வேற ஏதாவது மற்றவங்களுக்கு?
சாப்பாடு சாப்பிடுறது குவான்டிட்டி கம்மியா இருக்குங்கண்ணா, அளவு ரொம்ப கம்மியா இருக்குது.
ஓ
ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலுமே இது முன்னாடி மாதிரி வேகனா அந்த டக்குன்னு மறந்துட்டு தண்ணி குடிச்சாலும் கூட ஆஹ் தண்ணி வந்து ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ம்
பொறுமையா குடிச்சா மட்டும்தான் ஆஹ் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்குதுங்கண்ணா.
இயற்கை உணவு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அதே ரெண்டு மூணு வாட்டி எடுத்துக்கிட்டீங்களா? இல்லை எப்படி இருக்கு?
இயற்கை உணவு எடுத்துக்கிறோம் பிரதர். வீக்லி ரெண்டு முறை அந்த மாதிரி இயற்கை உணவு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போற மாதிரி தான் இருக்கு. அது நல்லா கம்ஃபர்டபிலிட்டி கொடுக்குது.
ம்
இந்த வெயிலுக்கும் அதுக்கும் அந்த உணவுகள் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு.
ஆமாம். இன்னும் நான் நிறைய வெரைட்டிஸ் தேடி பண்ணிட்டு இருக்கேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வாரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இயற்கை உணவு வெரைட்டிஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதா இருக்கும். அது எல்லாமே உங்களோட டே டு டே ரொட்டீனில் ஃப்ரீக்வெண்ட்லி அதில் வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி இந்த இயற்கை உணவை எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எல்லாமே ரெகுலராக பண்ணிட்டு இருக்கீங்களா? ரெண்டு தடவை ஒரு நாளைக்கு
ஆ பண்றாங்கண்ணா, ரெகுலரா பண்றாங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை.
அது பண்ணுறப்ப என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது? ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்க சார், அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும்.
ஓகே பிரதர், கொஞ்சம் ஒர்க் லோட் இருந்ததுனால முடியல, கண்டிப்பா ட்ரை பண்றேன். ஆனா இதுக்கே வந்து இந்த கை காலினுடைய மூட்டுக்கள் எல்லாம் வந்து அஹ், ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. ரொம்ப உடம்பு இருக்குது அப்படின்ற ஃபீலே இல்லாத மாதிரி.
ஸ்டார்டிங் செய்யும் போது கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒன் ஆர் டூ டேஸ். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பெயின் தெரியலங்கண்ணா, நார்மலா இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ம் ம்
ஆஹ் செய்யும் போது முன்னாடி மசில்ஸ்லாம் டைட்டா நார்மலா சுறுசுறுப்பா இருக்கிறது இருந்ததுன்னா இப்போ இன்னும் ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
அந்த ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு தூங்கணும் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்கண்ணா, நல்லாவே கம்மியா இருக்குது, ஃபீல் பண்ண முடியுதுங்கண்ணா.
இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் நம்ம லைஃப் லாங் கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணுறப்ப செஞ்சுட்டு இருக்கப்ப நம்ம தனியாக பெரிய ஜிம்முக்கு போகிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்களே தேவைப்படாது. இதுவே நம்ம உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சி கொடுக்கும்.
அது நிச்சயமா ஃபீல் பண்ண முடியுது பிரதர்.
ராஜேஸ்வரி மேடம், ராஜேஸ்வரி சிஸ்டர் ரெண்டு பேரும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஜாயிண்ட் எக்ஸசைஸ் ஒன் டைம் பண்றேன் சார், இன்னும் ரெண்டு வாட்டி ஆரம்பிக்கல.
ஓகே, எப்படி இருக்குது?
ஆ ரிலாக்ஸேஷனா இருக்குது சார். ரிலாக்ஸேஷனா இருக்குது, நல்லா இருக்குது சார். ம்.
கண்டிப்பா ரெண்டு தடவை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க இனிமேல் நாளையிலிருந்து.
கண்டிப்பா சார். நான் ஊருக்கு போக வேண்டிய நடுப்புற கெஸ்ட் ஊருக்கு போக வேண்டியதெல்லாம் ஆயிடுச்சு சார்.
ம்.
இன்னில இருந்து எல்லாம் ரெகுலரா ஆரம்பிச்சிட்டேன்.
அது என்ன செய்றீங்கன்னா, வீட்டுல இருக்கவங்களையும் சேர்ந்து செய்ய வச்சிருக்கீங்கன்னா, நீங்க செய்யாட்டி அவங்களும் உங்களை ஞாபகப்படுத்தி செய்ய வச்சிடுவாங்க.
ஆ. Okay sir.
Okay.
கண்டிப்பா.
எல்லாமே நம்ம இந்த பயிற்சி எல்லாமே வந்து நம்ம தனிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்குமே இந்த பயிற்சி எல்லாம் உதவியா இருக்கும்.
ஆ.
அதனால நீங்க இந்த செய்யறத உங்க குடும்பத்துல இருக்கவங்களையும் சேர்த்து அதை செய்ய வச்சுட்டீங்கன்னா, நீங்க மறந்தா கூட அவங்க ஞாபகப்படுத்துவாங்க.
ஆ. ஆ. சரி சார். அப்புறம் தேங்காய் எண்ணெய் குடிக்கிறது எனக்கு தலைவலி கம்மியா இருக்குது சார். நல்லா தெரியுது எனக்கே.
டைம். ம்.
தலைவலி கம்மியா இருக்குது. இது மைக்ரைன் தலைவலி இருக்கிறவங்களும் குடிக்கலாமா சார் தேங்காய் எண்ணெய்?
இதுவும் நம்ம இந்த காய்கறி வைத்தியத்துல சொல்ற எல்லாமே பிரச்சனை இருந்தால் தான் குடிக்கணும்னு தெரியல. பிரச்சனை இல்லாமே அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே உணவு சார்ந்தது தான். அதனால அவங்க எடுத்துக்கலாம்.
ஆ.
ஆனா மைக்ரேன் தலைவலி எதனால வருது அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்.
ஆ.
அந்த பேட்டர்ன் வந்து கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு பசி எடுத்தா சாப்பிடாம இருந்ததுன்னா தலைவலிக்கும்.
ஆ.
இன்னொருத்தவங்களுக்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே நல்லா ஹெவியா சாப்பிட்டு முடிச்சாங்கன்னா அப்ப தலை வலிக்கும். ஒரு சிலருக்கு தலை குளிச்சோடனே தலை வலிக்கும். அந்த மாதிரி அவங்க அந்த பேட்டர்னை கண்டுபிடிக்கணும், எந்த சமயத்துல அந்த தலைவலி வருது அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான தீர்வு இருக்கு. அதனால அவங்க அந்த உடம்பு தலைவலி எப்ப மைக்ரைன் வருதுன்னு கவனிச்சு பார்த்து அதை சொல்ல சொல்லுங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான தீர்வு நம்ம கொடுக்கலாம். பொதுவான தீர்வுனா நம்ம கொத்தவரங்காய் தான் சொல்லலாம். ஒரு பத்து கொத்தவரங்காய், ஒரு பாதி எலுமிச்சப்பழம் ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம். மற்றபடி அந்த பேட்டர்ன் கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான காய்கறியை நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்து கோவக்காய் ஜூஸ் சொல்லியிருந்தேன், அது எல்லாமே ரெகுலராக எடுத்துட்டு இருக்கீங்களா?
கோவக்காய் ரெகுலரா எடுக்கிறேன் சார். அது வெள்ளரிக்காய் மாதிரி நல்லா பழகிடுச்சு சார். காலையில அஞ்சு சாப்பிட்றேன் நானு.
ஓ ஓ
ஆ. கொத்தரங்காய் ஜூஸ் தான் நாளையில இருந்து ஆரம்பிக்கணும். பூசணிக்காய் கொத்தரங்காய் வாங்கி வச்சிருக்கிறேன், நாளையில இருந்து ஆரம்பிச்சிடுறேன் சார்.
ஓகே.
அப்புறம் இனிமாவும் எடுத்துட்டேன், இன்னைக்கு கூட எடுத்தேன் இனிமா.
ம்.
வயிறு லைட்டா இருக்குது இனிமா எடுத்தோன்னே.
ஆமாம்.
கோவக்காய், கொத்தவரங்காய், எலுமிச்சம் பழம் சேர்த்து ஜூஸ் எடுத்துக்கிறேங்கண்ணா ரெகுலரா.
ம்.
அண்ணா நானும் கோவக்காய், கொத்தவரங்காய், லெமன் சேர்த்து தான் எடுத்துட்டு இருக்கேங்கண்ணா.
ம். ஓ
ஜாயிண்ட் எக்ஸசைஸ் ஒரு டூ த்ரீ டேஸ் மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓ
நல்லா ரிலீவ்டாக இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு மூணு நாள் தான் அந்த பாதம் பெயின் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
ஓ
அதுக்கு தான் நீங்கள் கோகனட் ஆயில் எடுக்க சொல்லியிருக்கீங்க, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
ம். ஓகே. இப்போ ஒரு பிரச்சனைக்கு நான் ஒன்று சொல்றேன்னா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டூ டேஸ் ஒன்ஸ் அதை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் மறந்துட்டா கூட.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா வந்து இப்போ பெரும்பாலான ரூட் காஸ் என்னவோ அதுக்கான சொல்யூஷன் நம்ம இப்போ கொடுக்குறேன். நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரிசல்ட் நமக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்போ நமக்கு வலி குறையுது, குணமாயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம சரியான தீர்வு கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அப்போ ரூட் காஸ் வந்து வேற ஏதாவது இருக்கும். அப்போ அது நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டு அப்போ அதுக்கு சம்பந்தமா அது சொல்யூஷன் கொஞ்சம் மாற்றி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக
ஓகேங்க.
கோவக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், லெமன் சொல்லியிருந்தீங்க. இந்த காம்பினேஷன் வந்து ஒரு பத்து நாளைக்கு மேல எடுத்த பிறகு இந்த கால் வீக்கம்லாம் குறைஞ்சு போச்சு.
ம்
அது எதனால வந்ததுன்னு தெரியல, ஆனா ஃபுல்லா குறைஞ்சு போச்சு. அப்புறம் கழுத்து வலி அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தேன், அதுக்கும் சொல்யூஷன் சொல்லியிருந்தீங்க. அப்ப இதையே கண்டினியூ பண்ணலாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு தோணுது. இந்த காம்பினேஷன்லயே எடுக்கும் போது நல்லா இருக்க மாதிரி தோணுது.
ம் தாராளமாக எடுத்துக்கலாம். அது
ஆஹ் நெல்லிக்காய், ஆஹ் இஞ்சி, கருவேப்பிலை, அது உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது. ஒ- ஒ- எடுத்துக்கிட்ட உடனே இம்மீடியட்டா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது.
இப்போ வெயிட் பர்ஸ்பெக்டிவ் என்னென்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது? ஸ்டார்டிங் ஆரம்பிச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் உங்களால் ஃபீல் பண்ண முடியுது?
எனக்கு அந்த வெயிட் ரிடக்ஷன் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு த்ரீ கேஜி வெயிட் லாஸ் ஆயிருக்குங்கண்ணா.
ஓ
அந்த பார்க்கும்போது வயிறுல டிஃப்ரென்ஸ் தெரியல, ஒரு பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் தான் டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஆனா அப்பர் பாடி ஒரு பார்க்கும்போது ஃபேஸு, கழுத்து அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம் ம் ம்
பார்த்தா வெயிட் ரிடக்ஷன் கொஞ்சம்.
எனக்கு வயிறு கொஞ்சம் கொறஞ்ச மாரி லேசியா இருக்கிற மாரி தெரியுதுங்கண்ணா.
எனக்கும் ட்ரெஸ் எல்லாம்
ஓகே.
நான் வந்து ஸ்டார்டிங்ல எயிட்டி நைன் கேஜி இருந்தேன் பிரதர். இன்னும் நான் வெயிட் போட்டு பார்க்கல. ஆனா ட்ரெஸ் எல்லாம் ஒரு ரவுண்டு குறைஞ்சி இருக்கிறது ஃபீல் பண்ண முடியுது. எல்லாத்த விட உடம்புனுடைய வெயிட் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்
இப்போ வந்து லேசா ஃபீல் பண்றேன். ஆனா இன்னுமே இந்த இதை வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கண்டினியூ பண்ணா இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
நிறைய நடுவுல மிஸ் ஆயிடுச்சு.
ம் அப்சர்வேஷன் வந்து எல்லாமே இடுப்புல அந்த அளவுக்கு குறையல அப்படிங்கிற ஒரு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இடுப்புல வந்து குறையாது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம இந்த பரங்கிக்காய் ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பிக்கிறப்ப அது கொஞ்சம் அந்த இடுப்பு கொஞ்சம் தளர்வா இருக்கலாம், இறுகி மசில்ஸ் கொஞ்சம் இறுகிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும். அடுத்து இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ்ல இடுப்புக்கு மூவ்மெண்ட்டு நம்ம கொடுப்போம். ஃப்ரண்ட்ல குனியது, பேக்ல குனியது, சைட்ல இந்த மாதிரியான மூவ்மெண்ட்ஸ் கொடுப்போம்ல. அந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ்ல அந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட மூவ்மெண்ட்ஸ் வந்து நீங்க அடிஷ்னலாகவே செய்யுங்க. ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை கூட செய்யலாம். கவுண்ட் கொஞ்சம் அதிகமாக்கலாம், நேரம் கொஞ்சம் அதிகமாக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து கொஞ்சம் இடுப்பு பகுதிக்கு அந்த ரத்த ஓட்டம்லாம் அதிகமாக போய் அங்கே இருக்க மசில்ஸ் கெட்ட கொழுப்பெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி இடுப்பு பகுதியில் இருக்க அந்த கொழுப்பெல்லாம் கொஞ்சம் குறையும். அதனால இதெல்லாம் ஞாபகமாக வச்சுட்டு இடுப்பு பகுதிக்கு கூடுதலான பயிற்சி நீங்கள் கொடுத்துக்குவாங்க. மூலிகை ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் புகை பிடிக்கிறது சொல்லியிருந்தேன். ஒரு வாரத்துக்கு தினமும் செய்யணுன்ட்டு. அது செஞ்சீங்களா எல்லாரும்?
செஞ்சேன் சார் ஃபுல்லும்.
தினமும் தினமும் செய்ய முடியல பிரதர், டூ டைம்ஸ் பண்ணேன்.
ம்.
பிரீத்திங்ன்ற ஒண்ணு நடக்கிற மாதிரியே நம்ம அது ஃபீல் பண்ணல. அது ஒரு மாதிரி உடம்பே இல்லாம ரொம்ப ஒரு ஃப்ரீனஸ் இருந்தது.
ம்.
தலை, மூக்கு, தொண்டை, நெஞ்சு பகுதி எல்லாமே நல்ல லேசான ஒரு ஃபீல்.
மற்றவங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? இந்த ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் புகை பிடிக்கிறது செஞ்சோம்.
தலபாரம் நல்லா கம்மியாகுது.
இந்த முறை அந்த பீரியட்ஸ் டயத்தில் ஹெட்டேக் வரும்னா அப்போ கண்டிப்பாக ஒன் டைம் டேப்லெட் போட்டுருவேன்.
ம்.
ஆனால் இந்த தடவை ஆவி பிடிச்சது மின்சார தைலம் மட்டும்தான் பண்ணேன், டேப்லெட் போடலை.
ம். ம்.
அது மெதுவாக ரிலீஃப் ஆயிடுச்சு.
ஆ.
ஹெட்டேக் வந்து.
ஓகே. உங்களுக்கு சொன்ன அந்த ஜூஸுகளும் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிறப்ப, அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா, அந்த மென்சஸ் முடிஞ்சு ஒரு வாரத்துல தலைவலி வருதுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அது உங்களுக்கு வராது. அந்த காய்கறி ஜூஸுகள வந்து இப்போ ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபுல்லா சரியானதுக்கு அப்புறமா, வாரத்துக்கு ஒரு தடவ மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டா போதும். எனிமா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிலர் ரெண்டு பேர் சொல்லியிருந்தீங்க. மத்தவங்களும் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணீங்க. எனிமா எடுத்துட்டீங்களா எல்லாரும்?
இனிமா இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தேன் நானு.
எடுத்திருக்கேன் பிரதர்.
இனிமா கிட்டு வாங்கி அது நான் வாங்கினது இல்லாம நீங்க கொடுத்துருக்கிற அந்த அம்மி டாட் காம் அது உள்ளதான் போய் வாங்கினேன்னா மெடிக்கல் ஷாப்பை விட அதுல ரீசனபிள் ரேட்டா இருந்ததுங்கண்ணா.
ம். ஆமா.
வித்து கண்ணு கழுவுறது, நோஸு இது கிட்டு சேர்ந்து கொடுத்துருந்தாங்க.
ம்.
வீட்டில் ரெண்டு பேருக்கு வாங்கினோம்ண்ணா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே வாங்கினோம் நாங்கள்.
ம்.
ரெண்டு பேருமே இப்போ ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் எடுத்துட்டு இருக்கோம்ண்ணா, ஃபோர் ஃபைவ் டேஸாக எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
எப்படி சொல்றது, நல்ல ரிசல்ட்டுங்கண்ணா.
ம்.
வயிறே அப்படியே லேசியா ஆன மாதிரி, ஆஹ் நீ அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த கருப்பா அந்த மாதிரிலாம் போறதெல்லாம் நான் சொல்றதை விட வீட்டுக்காரவங்க நல்லாவே சொன்னாங்கண்ணா. ஆஹ் வயிறுலாம் நல்லா குறைஞ்சிச்சு, பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமா என்னன்னு கொஞ்சம் கேளு அப்படின்றாங்கண்ணா.
ம். ம்.
ஆஹ் கொடுக்கலாமா இந்த மாதிரி அப்படின்ட்டு.
எத்தன வயசு ஆகுது?
பன்னெண்டு வயசு ஆகுது.
பன்னெண்டு வயசுனா தாராளமா எடுக்கலாம்.
அந்த இனிமா கிட்டு வாங்கி திருப்ப இந்த மாதிரி கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்குது.
ம்.
ஆஹ் நல்ல நல்ல மாதிரி வெயிட்டே அப்படியே உடம்பே லேசியான மாதிரி. ஆனா டயர்ட்னஸ் உடனே ஒரு டூ டைம்ஸ் எடுத்தோம்னா உடனே டயர்ட்னஸ் வந்துடுது அப்படின்றாங்கண்ணா. எனக்குமே டயர்ட்னஸா தானே இருக்குங்கண்ணா.
அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன்.
அந்த
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி உள்ள போயி ஆசன வாய் வழியா உள்ள போயி குளிர்ச்சி படுத்துறதால உடம்போட பாடியோட டெம்பரேச்சர் குறையும். அதோட ரிசல்ட் தான். நம்ம ஒண்ணும் இல்ல, சும்மா வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் சூடா தண்ணி, இல்ல சுக்குமல்லி காபி, மூலிகை டீ, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சூடா எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இம்மிடியேட்டா உங்களுக்கு நார்மல் ஆயிடும் பாடி டெம்பரேச்சர். பாடி temperature வந்து டைரக்டா குறைக்கும்.
ஒரு ten minutes ten to fifteen minutes தாங்கண்ணா, அப்புறம் நார்மல் ஆயிடுறோம்ண்ணா. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்துருந்தோம்னா நார்மல் ஆயிடுதுங்கண்ணா.
அந்த பாடி டெம்பரேச்சர் டியூன் ஆகிறதுக்கான நேரம் தான் அது. அதுக்குமே வந்து நீங்க அந்த சுடு தண்ணி ஒரு கப்பு டக்குன்னு எடுத்து குடிச்சிடுங்க. அது உங்களுக்கு ஈஸியா ரெடி பண்ண முடியும். இல்ல நீங்க முன்னாடியே செஞ்சு பிளாஸ்க்ல வச்சுட்டீங்கன்னா கூட இனிமே எடுத்து முடிச்சு டக்குன்னு குடிச்சிட்டீங்கனாலே அந்த இம்மிடியட் ஹீட் கிடைச்சிடும்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்ததுங்கண்ணா. கிரேட் இதா இருந்ததுன்னா லேசியா இருக்குது, உடம்பே லேசியா நான் மாதிரி இருக்குங்கன்னா இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் டெய்லியுமே எடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நல்லா லேசா இருக்கு அப்படி.
ஆ கண்டிப்பாண்ணா.
ம்.
அவங்களுமே சொல்றாங்க நல்லா உடம்பே லேசியான மாதிரி இருக்குது, நல்ல இதுவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆக்சுவலா நாங்க முன்னாடியில இருந்தே இந்த கிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்னா, ஆனா வாங்கல.
ம்.
ஆனா இப்போ கண்டிப்பா பயிற்சிக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
இவ்வளவு ரேட்டு கொடுத்தா ஆன்லைன் ஷாப்லயும் அதிகமா இருக்கு. அப்புறம் நீங்க கொடுத்த லிங்க்ல போனதுக்கு அப்புறம் ரீசனபிளா வித் I nose கழுவுறதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஓகே அப்படின்னா அதுவும் நல்லா ஒர்த்தபிளா இருக்குன்னா எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ம். ஆமா.
Thank you so மச்ங்கண்ணா.
இப்ப வந்து நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துட்டு, அதுக்கப்புறமா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்ல ரெண்டு தடவை எடுத்தா போதும்.
லிங்க் எனக்கும் அனுப்புறீங்களா சார்?
சரிங்கண்ணா.
இந்த பேதிக்கு எடுத்தாலுமே போதும், உடம்பு வந்து கிளீன் ஆயிடும், வயிறு கிளீன் ஆயிடும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த இனிமா வந்து நான் ஒரு வருஷமா வாங்கி வச்சிருந்தேன் பிரதர். அது வந்து இன்சர்ட் பண்ணும்போது எனக்கு தொண்டையில குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ம்.
அது வந்து லூப்ரிகன்ட் போட்டு பண்ணணும் அப்படின்ட்டு தெரியாம டைரக்டா இன்சர்ட் பண்ண பார்த்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
பயந்துட்டு நான் ஒன் இயரா அப்படியே வச்சிருந்தேன் அதை.
ம்.
இப்ப நான் திரும்பியும் வந்து நீங்க சொன்ன பிறகு அது லூப்ரிகண்டோட ட்ரை பண்ணும்போது அது நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது.
ம். ம்.
அது ஆஹ் அந்த அடி வயிறு, தொடை இதெல்லாமே வந்து நல்லா ஃப்ரீயா மூவ் பண்ற மாதிரி நடக்கும் போதே அந்த வித்தியாசம் தெரிஞ்சது.
ம். ஆமா.
கால் வந்து ரொம்ப வெயிட்டா எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த- இந்த கால் அந்த தொடை பகுதியை ஃபீல் பண்ணது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது அது. ஆஹ் என்ன எக்ஸசைஸ் பண்ணி ரிலாக்ஸேஷன் பண்ணா கூட இந்த இனிமா கொடுத்த பிறகு இருந்த அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம். ம்.
Thank you
ஆமா.
case Problem கம்மியாகுது சார்.
Anna.
இனிமா எடுத்தோம்னா நமக்கு வாயு வந்து வயிற்றுல இருக்கிற வாயு எல்லாம் கம்மியானாப்ல இருக்குது நல்லா.
ஓகே. ஆமா. அ கண்டிப்பா நல்ல நெறைய பலவித பலன்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தானாவே சரியாயிடும். எனிமா எடுத்தீங்கன்னா. அது நமக்கே தெரியாது இந்த இதுதான் சரி பண்ணுச்சான்னு.
பிரதர், இதுல ஒரு டவுட்டு. இப்ப நம்ம பேதிக்கு எடுக்கும்போது வயிறு, குடல், மலக்குடல் எல்லாமே தானே கிளீன் ஆகுது. அப்ப ஸ்பெஷலா இந்த இனிமா கொடுக்கும் போது அங்க என்ன நடக்குது?
இப்ப பேதிக்கு எடுக்கிறப்ப வந்து கிளீனிங் ப்ராசஸ் வந்து வயிற்றுலேருந்து ஆரம்பிக்குது. வயிறு, பெருகுடல், சிறுகுடல்ல அது கிளீனிங் முக்காசு முடிச்சுட்டு, மலக்குடல்ல வந்து அதோட எஃபிஷியன்சி கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இத்தனை ப- பாத்து ப்ராசஸ் பண்ணி போறப்ப விளக்கெண்ணெயா இந்த நம்ம எந்த அஹ், வேதிக்காக எடுக்கிறோமோ அதனால வந்து அதோட முழு வீரியத்தன்மை இருக்காது மலக்குடல போ- போகிறப்ப. அப்போ மலக்குடலுக்கு நேரடியா நம்ம இந்த எனிமா கிட் மூலமா வந்து தண்ணி அனுப்பி கிளீன் பண்றப்ப அந்த காஞ்சி போன அழுக்கு கருப்பா தான் முதல் தடவை எனிமா எடுக்கிறப்ப கருப்பு கலர்ல நிறைய குப்பையெல்லாம் வெளியே போறதை நம்ம பார்க்கலாம். அந்த தண்ணி எல்லாம் கெட்டியா இருக்கும். அந்த கெட்டியா இருக்கலாம் அந்த தண்ணி போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்ச உடனே அதெல்லாம் அந்த மசில்ஸ் கொஞ்சம் அதை இழக்கிறதுக்கான சக்தி, நீர் சக்தி கிடைச்சிரும். அதை வந்து இமி அதை ஈஸியாக வந்து ப்ராசஸ் பண்ணி வெளியே அனுப்பி. அதுக்காக தான் எனிமா வந்து தனியாகவே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யுது.
ஓகே பிரதர், அதான் அந்த வித்தியாசத்தை நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. பேதி எடுக்கும்போது கொஞ்சம் உடம்பு டயர்டாகும், ஆனா நல்லா சுறுசுறுப்பு கிடைக்கும் நெக்ஸ்ட் டேல இருந்து. இந்த இனிமா கொடுத்த உடனேவே இந்த அடி வயிறு தொடை வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்குது.
ஆனா அந்த இனிமா கிட்ல ஒரு one one litre water measurement போட்டிருக்கு.
சொல்.
எவ்வளோ அளவுக்கு ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஒன்றரை லிட்டர் வந்து அதிகம்தான். அரை லிட்டர் அரை லிட்டர் போதும்.
ஒன் லிட்டர் வாங்கணும்.
அரை லிட்டர் போதும், இல்லை எழுநூறு எம்எல் போதும். அது நீங்கள் முதல்ல என்ன செய்றீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு எம்எல் மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஓகே
உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதா, ஒரு டூ த்ரீ மினிட்ஸாவது ஹோல்ட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அளவு அதிகமாக்கிக்கலாம். ஏன்னா முதல் தடவை அதிகமாக ஆனால் தண்ணி எடுத்துக்கிறப்ப நம்ம அதை தண்ணியை ஹோல்ட் பண்ண முடியாமல் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ நம்ம இல்லை நமக்கு இனிமே ஒத்து வரல நிப்பாட்டிடுவோம். அதுக்காக நம்ம அதுக்கு கொஞ்சம் அந்த மசில்ஸுக்கு பழக்கப்படுத்தணுங்கிறதுக்காக தண்ணியை கொஞ்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கிக்கலாம்.
ஓகே. இப்போ ஒன் வீக் கண்டினியூஸாக எடுக்கணுமா? நான் ஒன் டைம் எடுத்தேன், அதுக்கப்புறம்
ஒன் வீக் ஆமாம். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் எடுத்ததே இல்லைங்கிறப்ப ஒரு வாரத்துக்கு நம்ம தொடர்ந்து எடுக்கிறப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒரு மாசமா இருந்த கழிவெல்லாம் வந்து டக்குன்னு நம்ம அந்த இனிமா தண்ணி மூலமா அனுப்புறப்ப ஊறி டக்குன்னு வெளியே வந்துடும். நம்ம பிறந்ததுலேருந்து முப்பது நாற்பது வருஷமா இருக்க கழிவெல்லாம் ரொம்ப இறுகிதான் இருக்கும். அடுத்தது வந்து நம்ம அந்த மலக்குடல் கொஞ்சம் ஃப்ரீயானோன்னா அது கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணும், அதை கொஞ்சம் வெளியே அனுப்புறதுக்கு பார்க்கும். அடுத்த தடவை வந்து நம்ம ரெகுலராக ஒரு வாரம் எடுக்கிறப்ப நம்ம பிறந்ததுலேருந்து சேர்ந்த மலை கழிவுகள், மலக்குடல இருக்க கழிவுகள்லாம் வெளியே வந்துடும். அதனால அந்த ஒரு வாரம் தொடர்ந்து செய்ய சொல்றது. அதுக்கப்புறமா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை எடுத்தாலே போதும்.
ஓகே. ஆனால் ஒன் டேக்கு ஒன் டைம் தான் எடுக்கணுமா?
ஒன் டைம் தாராளமா போதும். நம்ம மோர் தென் ஒன் டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் இந்த தடவை எடுத்த உடனே ஒரு மாதிரி சளி பிடிச்சாப்பி ஃபீல் இருந்துச்சு. டூ டைம்ஸ் எடுத்தேன்.
அதான்
ஓகே. அப்புறம் அதுக்கப்புறம் சரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில்.
ஆமாம், அதான் பாடி டெம்பரேச்சர் குறையும் தான். நம்ம சுடு தண்ணீர் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. பரங்கிக்காய் பாயசம், லெமன் அவல் அது மேலாம் எப்படி இருந்தது?
நான் ட்ரை பண்ண ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே கொடுத்தேன், நல்லா இருந்துச்சு.
ம்.
எல்லாருமே எடுத்துட்டாங்க குழந்தைங்க.
நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஸ்நாக் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்.
நான் இன்னும் செய்யல பிரதர், செய்வேன்.
ஓகே, செஞ்சுட்டு பேசு.
சார் நானும் செய்யல, இப்ப நாளைக்கு பண்றேன் சார்.
நாளைக்கு நாளைக்கு செய்வேன்.
நாளைக்கு பரங்கிக்காய் வாங்கி வச்சுட்டேன் இன்னைக்கு, நாளைக்கு பண்றேன் சார்.
ம். வெள்ளை பூசணி ஜூஸும் எடுத்துட்டு இருக்கீங்களா?
எடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே, எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இருக்கேண்ணா.
ஓகே. இந்த வர வாரம் வந்து ஃபாஸ்டிங் மூணு நாள் ஃபாஸ்டிங் டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்குக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து விரதம் இருந்தால் உடம்பு படபடன்னு இருக்கும், தலை சுத்தும், வேற ஏதாச்சும் பிரச்சனை வரும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் முன்னாடியே தவிர்க்கணும்னா செரிமான மண்டலத்தை வலுவாக வச்சுக்கணும். அதுக்காக தான் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு வாரம் எடுத்துக்க சொல்றது. அதை எடுத்துக்கிறப்ப செரிமான மண்டலம் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம விரதம் மூணு நாள் இருக்கப்ப வந்து பலவிதமான நம்ம எந்த பயிற்சியும் செஞ்சாலுமே நீக்க முடியாத கழிவுகள், உடல் கழிவுகள், மனக்கழிவுகள்லாம் உடம்புல இருந்து போகிறது, மனசுல இருந்து போகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதுக்காக அந்த இது கண்டிப்பா எடுக்கணுங்கிறது. அது கண்டிப்பா இது வரைக்கும் எடுக்கலாங்கிறவங்க இன்னைக்கே ஆரம்பி நாளைக்கே ஆரம்பி முருங்கை
சார் காலையில கொத்தரங்காய் குடிச்சிட்டு பதினோரு மணிக்கு வெண்பூசணி குடிச்சுக்கலாமா? காலையில கொத்தரங்காய் குடிச்சு ஆ.
தாராளமாக கொடுத்து முருங்கை வேற எடுத்துட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
எ- எடுக்கிறேன் சார், எடுக்கிறேன்.
எடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
No fridge, no refrigerator.
ஆ fridge ஐட்டமே கூடாது.
ஆமா, எத்தனை பேர்த்தால ஃபாலோ பண்ண முடிஞ்சது?
நான் மட்டும் தானா சாப்பிடாம இருக்கேன் ஃப்ரிட்ஜில் வச்சு, மற்ற பேருக்கெல்லாம் கொடுக்குறேண்ணா.
ஓகே, அது பாருங்க, இனிமேல் பிளான் பண்ணிட்டு முடிஞ்சளவு சமைச்ச உணவு எதுவும் ஃப்ரிட்ஜுக்கு போகாம பார்த்துக்குங்க. முக்கியமா இந்த மாவு பொருட்கள், இட்லி மாவு இன்னைக்கு அரைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு காலியாகிற அளவுக்கு ஒரு நாளுக்கு மட்டும் யூஸ் ஆகிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ற அளவுக்கு வச்சுக்க வேணாம். காய்கறிகள், பழங்கள், பழங்கள்லாம் நம்ம வெளியே வச்சுக்கலாம். காய்கறிகள் முடிஞ்ச அளவு ஒரு நாள் மேக்சிமம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா பாருங்க. இப்போ டாஸ்க் வரும் இது வரைக்கும் சொன்ன இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் பண்ணல ஏதாச்சும் சந்தேகம் இல்லை ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணுமா? எப்படி போயிட்டு இருக்கு? வேற ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் சொல்லுங்க. வேற ஏதாவது நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கா சொல்லுங்க.
இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் ரெகுலரா ஃபாலோ பண்ணாலுமே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது பிரதர். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இன்னும் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணா பெட்டரா இருக்கும்ட்டு நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
ஏன்னா எக்ஸ்ட்ரா ப்ராப்ளம்ஸ் வந்ததுனால நான் நடுவுல அதுக்குரிய இதெல்லாம் ஜூஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதா இருந்ததுனால கொஞ்சம் நடுவுல நின்னு போச்சு நம்ம டாஸ்க்கு.
ம் ம்
ஸோ அந்த வெண்பூசணி ஜூஸ் எல்லாம் இனிமேதான் நான் வந்து இந்த வீக்ல தான் எடுக்கணும்.
ஆனா இப்போ நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இந்த ஜூஸு இது சாப்பிட்றது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜூஸ் தானே எடுத்துக்கிறேன். ஆஃப்டர்நூன் லஞ்சும் கொஞ்சம் கம்மியாக தானே எடுக்கிறேன்.
ம்
நைட்டும் டின்னரும் ரொம்ப லோவாக தானே எடுக்கிறேன். ஆனால் வெயிட் ஒன்றும் ரெடியூஸ் ஆன மாதிரி தெரியல.
ம்
ஆனால் ஆக்டிவாக இருக்கேன் நான் எப்பொழுதும் போல நல்லா ஆக்டிவாக இருக்கேன்.
ம்
நான் சாப்பாட்டு குவான்டிட்டி ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கண்ணா, எனக்கு நல்லாவே தெரியுது.
ம்
இதனால எதுவும் ப்ராப்ளம் இல்லை இல்லைண்ணா?
இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை. சாப்பாடை விட நம்ம எடுத்துக்கிறது பல மடங்கு சக்தி வாய்ந்த இதுதான் எடுத்துக்கிறோம். நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி அதுலேயும் வந்துடும். அடுத்து மூணு நாள் விரதம் இருக்கப்ப சாப்பாடே சாப்பிடாம எனர்ஜெட்டிக்காக இருக்க போறீங்க. ஓகேங்களா?
தேங்க்யூங்கண்ணா.
அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் தான் இது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருமே இப்போ இருக்க கம்மியான பேர் தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஊருக்கு போகிறது வர்றது ஏதாச்சும் இதுவாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப நிறைய பேக்லாக் வந்துச்சுன்னா அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம டைம் எடுத்துக்கலாம் பொறுமையாக. அர்ஜென்ட் எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு மாதம் எடுத்துக்கிட்டா கூட நம்ம ஒவ்வொரு டாஸ்க்காக பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த ஃபாஸ்டிங் முடிஞ்சோன்னு எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
சரிங்கண்ணா, தேங்க்யூங்கண்ணா.
அதே மாதிரி நம்பர்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்பர்ஸ் முக்கியம் இல்லை. நம்பர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அது குறையும். ஆனால் நம்ம அதை பார்க்கணும். இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ், இடுப்புக்கு அதிகமான எக்ஸசைஸ், இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறப்ப நம்ம அந்த வெயிட்டுமே குறையும். இப்போ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிறது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கோல். வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு? ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக.
ஓகே.